Naga Chaitanya வுக்கும் சோபிதாவுக்கும் நிச்சயதார்த்தம் இப்போ நடந்துருச்சு அப்படின்னு தன்னுடைய எக்ஸ் தளத்தில் nagarjuna பதிவிட்டிருக்காருங்க. சமந்தாவை பிரியத்துக்கு சோபிதா தான் காரணமா அப்படின்ற விவாதங்களும் இப்போ போயிட்டு இருக்கு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. தெலுங்கு நடிகர் nagarjunaவுடைய மூத்த மகன் தான் naga chaitanya. இவர் தெலுங்குல மனம், லவ் ஸ்டோரி, மஜிலி அப்படின்னு பல படங்களை நடித்து பிரபலமானாருங்க. நம்ம ஊர் samantha தெலுங்குலையும் கொஞ்சம் ஃபேமஸ் தான். தெலுங்குல நம்ம கௌதம் வாசுதேவ் மேனனுடைய விண்ணை தாண்டி வருவாயா படத்துடைய ரீமேக் படம் உருவாகும் போது நாக சைத்தன்யாவும் சமந்தாவும் ஒன்னா சேர்ந்து அதில் நடிச்சாங்க. ரெண்டு பேருக்குமே அந்த படத்திலேயே வந்து காதல் மலர்ந்துருச்சுங்க. அதுக்கப்புறம் டூ தௌசண்ட் செவன்டீன்ல ரெண்டு வீட்டாருடைய விருப்பத்தோட இவங்க கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. ரொம்ப சந்தோஷமா தான் வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. அவங்க ரெண்டு பேருமே ரொம்ப பிரபலமான ஜோடியா இண்டஸ்ட்ரியில வலம் வந்தாங்க. அதுக்கப்புறம் அவங்க ஃபேமிலியில ஏற்பட்ட சில கசப்பான விஷயங்கள்னால அவங்க ரெண்டு பேருடைய வாழ்க்கையை வந்து முடிவுக்கு வந்துச்சுங்க. டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒன்ல ரெண்டு பேருமே பிரிவதாக அறிவிச்சு விவாகரத்து வாங்கிட்டாங்க. அதுக்கப்புறம் samantha மனதளவில் மட்டும் இல்லாமல் உடல் ரீதியாகவும் சில பிரச்சனைகளை வந்து போராடிட்டு வந்தாங்க. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா ஸ்கின் இன்ஃப்ளமேஷன் டிசீஸான மயோசைட்டிசிஸ் அப்படின்ற ஒரு பிரச்சனையில ரொம்ப பாதிக்கப்பட்டாங்க. நம்பிக்கையோட ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டு இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பிரச்சனையிலேருந்து வெளியே வந்துட்டு இருக்காங்க. இப்போ அவங்க ஆக்டிவாக நிறைய படங்கள் சைன் பண்ணி நடிச்சிட்டும் வராங்க. சமந்தாவை பொறுத்த வரைக்கும் எந்த நடிகர் கூட டேட்டிங்ல இருக்கிறதாகவோ அவங்க யாரையாவது கல்யாணம் பண்ணிக்க போறதாகவோ எந்த ஒரு செய்தியும் வரல. ஆனால் naga chaitanya அப்படி கிடையாது. ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடியே சோபிதா கூட அவருக்கு வந்து லவ் அஃபேர் இருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு செய்தி வெளியாச்சு. சோபிதா யாருன்னா பொன்னியின் செல்வன் படத்துல வானதி அப்படின்ற கதாபாத்திரத்துல நடிச்சு பிரபலமானவங்க தான். தெலுங்கு படங்கள்லயும் அவங்க நடிச்சிருக்காங்க. மன்கி மேன் அப்படின்ற ஹிந்தி படத்துலயும் வந்து நடிச்சிருக்காங்க. நிறைய வெப் சீரிஸ்லயும் வந்து தொடர்ந்து நடிச்சிட்டு வரவங்க தான் சோபிதா. நாக சைத்தன்யாவும் சோபிதாவும் டேட்டிங்ல இருக்காங்க அப்படின்ற வந்த ரூமர்ஸ் எல்லாம் ரூமர்ஸ் எல்லாம் உண்மைன்னு சொல்ற மாதிரி இப்போ இவங்க ரெண்டு பேருமே வந்து நிச்சயதார்த்தம் பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னு நாக சைத்தன்யாவுடைய அப்பாவான nagarjunaவே தன்னுடைய எக்ஸ் தளத்துல வந்து பதிவிட்டிருக்காரு. அதுல அவர் எங்கள் மகன் நாக சைத்தன்யாவுக்கும் சோபிதாவுக்கும் இன்னைக்கு காலையில ஒன்பது நாற்பத்தி ரெண்டுக்கு திருமண நிச்சயதார்த்தம் நடந்துடுச்சு. சோபிதாவை எங்கள் குடும்பத்துல வரவேற்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறோம். அவங்க வாழ்நாள் முழுவதும் அன்புடனும் மகிழ்ச்சியுடனும் இருக்க வாழ்த்துகிறேன். மகிழ்ச்சியான ஜோடிக்கு வாழ்த்துக்கள் அப்படின்னு போஸ்ட் போட்டிருக்காருங்க. naga chaitanya Sobhita ஜோடிக்கு samantha வாழ்த்து தெரிவிப்பாங்களா, அதே மாதிரி சமந்தாவும் தனக்கு ஏற்ற ஜோடியை வந்து தேடிப்பாங்களா அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். naga chaitanya சோபிதாவை கல்யாணம் பண்ணிக்கிட்டதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன? அவங்களுக்கு நீங்க வாழ்த்து தெரிவிக்கணும் அப்படின்னாலும் கீழே கமெண்ட்ஸ்ல வாழ்த்து தெரிவிக்கலாம். இந்த மாதிரியான அப்டேட்ஸ்க்கு தொடர்ந்து சேனலை ஃபாலோ பண்ணிட்டு வாங்க.